பாட்டிலுக்கு பத்து இருவா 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 இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒன்னு நடத்தினாங்களே என்னப்பா முப்பது பேர் விழாவா ஆஹ் முப்பெரும் விழா சாரிப்பா கன்ஃப்யூஸ் ஆயிட்டார் முழுசா பாச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அவங்க இல்லனா அந்த இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால் வந்திருக்க முடியுமா எனக்கே தெரியல கரூர் அமராவதி ஆத்தங்கரையில் இருக்கிற ஒரு ஊர் அது மட்டும் இல்லை இங்க ரொம்ப முக்கியமான டெக்ஸ்டைல் மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ்ன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அந்த மாதிரி கரூரை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே கரூர் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப பேமஸ் ஆஹ் அதுக்கு யார் காரணம் யார் காரணம்னு உங்களுக்குதான் தெரியுமே சரி அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம் இப்போ நம்ம கரூர் மாவட்டத்தில் இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்கல்ல அது செய்வோம் இது செய்வோம் எல்லாம் சொன்னாங்கல்ல அது ஒரு சின்ன லிஸ்ட் தான் அதை பார்த்திடலாம் இந்த கரூர் மாவட்டத்தில் இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும் வாக்குறுதி நம்பர் எம்பத்தி ஒன்னு பேரீச்சை மறத்த விடுங்க அட்லீஸ்ட் இந்த பேரீச்சம் விதையாச்சும் கண்ணில் காட்டினாங்களா துபாய் குருகி சந்து கதை தான் போறீங்களா அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி எட்டு ஆட்சியே முடிய போகுது நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும் ஐயா அமைச்சரே இதுதான் உங்க டக்கா கரூர்ல விமான நிலையம் வந்தா போறீங்களா சார் போயிடுங்க அதான் கேட்டேன் அப்பவே கேட்டேன் போயிடுங்க நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கூடி இருக்குது நான் வந்து அந்த ஏர்போர்ட் கட்டுறத பத்தி சொன்னேன் இல்லைங்களா அது வந்து இங்க கட்டினா அந்த அந்த ஜவுளி தொழிலாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகும்ன்றது உண்மையான விஷயம்தான் பட் அட் த சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரியே இந்த மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களா பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும் அப்புறம் நம்ம கரூர் பிரச்சனைக்கு வருவோம் இந்த மணல் கொள்ளை மணல் கொள்ளை தாங்க கரூரோட தீராத தலைவலி மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாக்கிட்டது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல் கல்குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு காரணம் யாரு சி எம் சார் பதினோரு பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்று அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓபனா சொன்னவங்க தானே உங்க ஆளுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர்ற பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா கிடைக்கும் கவலப்படாதீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி அதோட பருப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும் விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் ஆனா பல வருஷமா அது சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர்ற வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்சி செய்யறவங்க நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி வரும் அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டு ஏரிக்கு உயிர் வரும் உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும் ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறிய கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம் இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம் இப்போ கரூர்ல வழி விட்டுருங்க அகைன் அப்ப நம்ம கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்க எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன ஒரு குளூ ஒண்ணு குடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே

இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணனும் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டுவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மெஷினா இருக்கிறாராம் அப்படின்னு நான் சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கா இல்லையா போலீஸோட கைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும் வேற யாருக்காகவும் பயப்படணும் அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்புமும் நூறு சதவிதம் வரும் டி தேங்க் யூ நண்பா கான்ஃபிடன்ட் ஆக நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஸ்னிதா உள்ள ஒரு பொண்ணு காணமா நீங்களே அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஷ்மிகா போலீஸ் சார் பிளீஸ் சார் பிளீஸ் தேங்க்யூ சி யூஆர் தேங்க்யூ கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் முழு பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மின்னமலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை